நேற்று உச்சநீதிமன்றத்தில் என்னாச்சு அப்படின்றது நான் வந்து மீடியாவுக்கு வந்து சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். மீடியா வாயிலாக வந்து தமிழ்நாடு மக்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். ஏன்னா நேற்று வந்திருக்கிற தீர்ப்பு பிரகாரம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொன்னோன்னே இதுக்குள்ளே எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. விஜயலட்சுமிக்கு இரவோட இரவா சீமான் 10 கோடி செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு பாருங்க, ஈழத்தமிழர்களோட கஷ்டப்பட்ட காசெல்லாம் போய் அவளுக்கு தான் கொட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபாண்டமாக என் மேலே பழிய சுமக்க அமுச்சிருவாங்க. அதனால நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். நேற்று உச்சநீதிமன்றத்தில் போய் சீமான் ஒரு வழக்கு கொடுத்தாரு இல்லையா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண சொல்லி சீமான் வழக்கு கொடுத்த போது காவல்துறை தரப்பில் வந்து ஒரு லாயர் வந்து என் சார்பாக வாதாடி, அதாவது அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி அப்புறம் தானே வந்து நீதிபதி வந்து அதுக்கு ஒரு உத்தரவு கொடுத்தாரு, அதை போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் நேற்று சீமான் வழக்கு வரும்போது என் சார்பாக யாராவது போய் பாருங்க இந்த பொண்ணு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குது, சும்மா சும்மாலாம் வந்து அந்த பொண்ணு வழக்கு கொடுக்கல, மதுரை செல்வம்ன்றவங்களெல்லாம் வச்சு டார்ச்சர் பண்ணி பாவம் அதை ரொம்ப துன்பப்படுத்திருக்காங்க, அது சாக போயிருக்குது, நேற்று வரைக்கும் அதில் அந்த அந்த பொண்ணை பாலியல் தொழிலாளின்லாம் பாரு சொல்கிறாங்க அப்படின்னு ஏன் சார்பாக யாராவது ஒருத்தர் போய் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருந்துருக்கணுமா இல்லையா? சொல்லலை. கவனிச்சிங்களா? அப்போ என்னாச்சு அப்படின்னா சீமான் அவரை வச்ச கோரிக்கையை வந்து அவங்க ஏற்று அவங்க வந்து இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் ஏதோ சீமான்கிட்ட பேசிட்டா உடனே பார்த்தீங்கன்னா காஸ்கா பண்ணுறா காஸ்கா பண்ணுறா காஸ்கா பண்ணுறான்னு எல்லாரும் உட்காந்து கத்துறீங்களே, நேற்று வந்து ஏன் என் சார்பாக யாருமே போய் உச்சநீதிமன்றத்தில் எனக்காக போராடலை? இந்த கேள்வி கேட்கும்போது நான் எல்லாருக்கும் என்ன புரிய வைக்கிறேன் அப்படின்னா, முந்தா நேற்று நான் வந்து கதறி அழுதேன் இல்லையா? ஏன் அழுதேன்னா எனக்கு எந்த நீதியும் கிடைக்காது, எனக்கு எந்த நியாயமும் கிடைக்காது, இந்த கேஸில் கிடைக்கவும் விட மாட்டாங்க அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, ஸோ இதை தாண்டி நான் போய் எந்த போராட்டமும் பண்ணிக்கிட்டு நான் எந்த ஒரு இதுவும் நான் பண்ணிக்கவே மாட்டேன். ஏன்னா யாரும் சீமானுக்கு வந்து பாவம் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அந்த பொண்ணோட சாபத்தை கட்டிக்காத அப்படின்னு யாரும் சொல்லிட்டல. எல்லாரும் அடுத்தது அவளை எவ்வளோ முடியுமோ அசிங்கப்படுத்து, அவளை எவ்வளோ முடியுமோ கொச்சப்படுத்து அப்படின்னு அந்த ரூட்டு தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறதுனால அந்த அசிங்கத்துக்குள்ளெல்லாம் இறங்கி நான் வந்து போராடணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஓகே, ஸோ இது வரைக்கும் மக்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மக்களெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. பாவம் இப்போ கூட ஏமாற்றப்பட்டிருக்காங்கல்ல அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, மீடியாவும் புரிஞ்சுக்குவாங்க, எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
சீமான் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அதிரடியாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னை ஏமாற்றியதாக அவர் மீது நடிகை விஜயலட்சுமி புகார் அளித்திருந்தார். அதன் பின்னர் அவர் இந்த வழக்கை திரும்ப பெற்றுக் கொண்டார். இருப்பினும் விஜயலட்சுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் இந்திய தண்டனை சட்டம் 376வது பிரிவின்படி வழக்கு பதிவு செய்துள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என சீமான் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான வழக்கு கடந்த 17ஆம் தேதி நீதிபதி இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கை 12 வாரத்தில் முடிக்க வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து சம்மன் கொடுக்கப்பட்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் கடந்த 28ஆம் தேதி சீமான் ஆஜராகியிருந்தார். அதே நேரம் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சீமான் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நாகரத்னா, சதீஷ் சந்திர சர்மா ஆகியோர் அமர்வில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. சீமான் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கு முற்றிலுமாக அரசியல் உள்நோக்கம் கொண்டு தொடுக்கப்பட்டுள்ளது என்றும் 3 முறை சம்பந்தப்பட்ட நடிகை புகாரை கொடுத்து வாபஸ் பெற்றுள்ளார் எனவும் இதுபோன்ற விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளை சுட்டிக்காட்டி வாதிட்டார். அப்போது இழப்பீடு வழங்க ஏதேனும் வாய்ப்புள்ளதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு சீமான் தரப்பில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. 2 மாதங்களுக்குள் இருவரும் பேசி இந்த விவகாரத்தில் சுமூக தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தியதோடு 2 மாதங்களுக்கு இந்த விவகாரம் தொடர்பான விசாரணையை தள்ளி வைக்கவும் உத்தரவிட்டிருக்கிறது. இதனால் சீமான் மீதான விசாரணைக்கு இடைக்கால தடையை விதித்திருக்கிறது. தமிழக அரசும் இது குறித்து பதிலளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறது. 12 வார காலத்திற்குள் இந்த வழக்கு விசாரணையானது முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.